ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video sponsored by buymote shopping app.
இந்த ஆப்பில் grocery items, handmade and decorative items, mobile and computer accessories, puja accessories, beauty and personal care இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவுமே ஆஃபர்ஸோட லோ ப்ரைஸில் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. இது கூடவே ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் கொடுக்குறாங்க. இந்த ஆப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு துவரம் பருப்பு, கடலை பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. புளி ஊற வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க துவரம்பருப்பு கடலை பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தையும் தக்காளியும் அரிஞ்சிக்கோங்க. நைஸாக உருண்டைக்கும் குழம்புக்கும் கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிக்கோங்க. பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் அரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கடலை பருப்பு பேஸ்ட்டில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூட பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே எல்லாமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை குட்டி குட்டி உருண்டையாக உருண்டி வச்சுக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டியில் இல்லைன்னா இட்லி பானையில் கூட வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஆட் பண்ணி நல்லாவே வதக்க விட்டுருங்க. பச்சை வாசம் போய் நல்லா செவந்து வதங்கி வரணும். இப்போது நம்ம புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு நல்ல கொதி வந்ததும் கொதி வரட்டும். இப்போ வந்துருச்சு. இப்போ நம்ம உருண்டையை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வெந்துருச்சு. இதையும் நம்ம அந்த குழம்புல சேர்த்துடலாம்.
இது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துடுங்க. கொஞ்ச நேரம் விட்டுட்டு தேங்காயை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சுவையான உருண்டை குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.